ஏய், இதை ஏன் வைக்கிற? அதை மாத்து, வேற ஏதாவது வை. ம்.
ஏன் இந்த ஷோக்கு என்ன நல்லா தானே இருக்கு, ஏன் உனக்கு பிடிக்காதா?
இல்லை, எனக்கு பிடிக்கல அதை பார்க்கறதுக்கு.
என்ன சொல்ற? எல்லாரும் இந்த ஷோலாம் விரும்பி பாக்குறதுனால தான் அஞ்சு சீசன் முடிஞ்சு இப்ப ஆறாவது சீசனே போயிட்டு இருக்கு. இன்னும் உனக்கு மட்டும் பிடிக்கலன்ற?
ஆமா, அதுல விதவிதமா இத்தாலி, துருக்கி, ஆஸ்திரேலியான்னு சூப்பர் சூப்பர் டிஷ்லாம் செய்யறாங்க. அதை தின்னு பார்த்துட்டு சூப்பர் அட்டகாசம் வேற எல்லாம் சொல்றாங்க. இப்ப நாக்கெல்லாம் ஊறுது நமக்கு. அந்த டிஷ்ஷை வரைக்கும் நான் பார்த்தது கூட கிடையாது. நான் வாழ்க்கையில சாப்பிட்டதெல்லாம் உப்புமா, இட்லி, தோசை, பொங்கல், அப்புறம் வெள்ளை சோறு, அதுக்கு குழம்புன்னு சாம்பார், ரசம், கீரை, கார குழம்பு, இதைத்தான் லைஃப்ல அதிகமாக சாப்பிட்ருக்கேனே நான். இப்போ அந்த மாதிரி டிஷ் எல்லாம் பார்க்கும்போது கடுப்பாகுமா ஆகாதா? அது மட்டுமா, அங்கேயாச்சும் மூணு பேர் சாப்பிட்டு பார்த்துட்டு இதுல அது குறை இது குறைன்னு ஏதாவது குறையா சொல்ல முடியுது? அதை கூட இங்க சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலும் அந்த கருமம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியாக வேண்டியதா இருக்கு. அதனாலதான் அதை பார்த்தாலே கடுப்பாகுது. அதனால பார்க்கறது இல்லை.
ஏன் உனக்கு எதுவுமே வித்தியாசமா செஞ்சு தரலையா? பிரியாணி செஞ்சு கொடுத்தல?
எது, இந்த தக்காளி சோத்துல சிக்கன் பீஸை போட்டு தருவியா? அதுக்கு பேர் பிரியாணியா? பாத்தியா, உண்மையை சொன்னா முறை.